பஞ்சாப் மாநிலம் சண்டிகரில் கடந்த 19ஆம் தேதி மத்திய அமைச்சர்கள் சிவராஜ் சௌஹான், பிரகலாத் ஜோஷி, பியூஷ் கோயல் உள்ளிட்ட அமைச்சர்கள் முன்னிலையில் குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்வது தொடர்பான விவசாய பிரதிநிதிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மத்திய அரசின் அழைப்பின் பேரில் சம்யுக்த கிசான் மோர்ச்சா விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பாளர் P.R. பாண்டியன் உள்ளிட்ட விவசாய சங்க பிரதிநிதிகள் பங்கேற்றனர். கூட்டம் முடிந்து வெளியில் வந்த P.R. பாண்டியன் கைது செய்யப்பட்டு 5 நாள் பட்டியாலா சிறையில் அடைக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார். இன்று திருச்சி விமான நிலையம் வந்தார். அவரை தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க மாநில தலைவர் ஐயா கண்ணு தலைமையில் விவசாயிகள் வரவேற்றனர்.
தலைவர்களோடு பஞ்சாப் மாநில அமைச்சர்கள் சாலையில் ஏற்படுத்தியிருக்கிற தடுப்புகளை அகற்ற வேண்டும் என்று விவாதித்துக் கொண்டிருந்தனர். நாங்கள் தடுப்பை ஏற்படுத்தவில்லை. நாங்கள் நீதி கேட்டு டெல்லி நோக்கி விவசாயிகள் பேரணி நடத்துவதுதான் நாங்கள் சென்றோம். எங்களை தடுத்து நிறுத்தியது ஹரியானா மாநில காவல்துறை. ஹரியானா மாநில காவல்துறை தான் டெல்லி செல்கிற சாலையில் சுவர் எழுப்பி தடுத்து நிறுத்தியிருக்கிறது தவிர விவசாயிகள் தடை ஏற்படுத்தவில்லை. தடுக்கப்பட்ட இடத்தில் விவசாயிகள் காத்திருக்கிறோம். ஆகவே நீங்கள் ஹரியானா அரசிடம்தான் பேச வேண்டும் என்று தலைவர்கள் எடுத்து கூறினார்கள். திடீரென அந்த அமைச்சர்கள் வெளியேறிவிட்டு காவல்துறை வைத்து அனைவரையும் கைது செய்து பட்டியாலா சிறைக்கு கொண்டு சென்றனர். நான் விருந்தினர் மாளிகையில் இருந்தேன். என்னையும் 100க்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் 10க்கும் மேற்பட்ட வாகனங்களோடு வந்து என்னை தடுத்து நிறுத்தி கைது செய்து கொண்டு போய் பட்டியாலா சிறையில் அடைத்தார்கள். கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட தலைவர்கள் மிக கொடுமையான முறையில் நேற்றிலிருந்து பஞ்சாப் அரசு கார்ப்பரேட்டுகளுடைய கைக்கூலியாக ஆம் ஆத்மி கட்சியினுடைய அரசு, பகவந்த்மான் அரசு ஒரு காட்டுமிராண்டித்தனமான முறையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஆம் ஆத்மி கட்சி கார்ப்பரேட்டுக்கான கட்சியாக அதனுடைய ஆட்சி மாறியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இது குறித்து விளக்கமளிக்க வேண்டும். மத்திய அரசு அழைத்து கூட்டம் நடத்தி முடிந்த பிறகு, மத்திய அரசு அமைச்சர்கள் சென்ற பிறகு இந்த கைது நடவடிக்கை எடுத்த பஞ்சாப் அரசு மீது மத்திய அரசு ஒரு உரிய விளக்கம் கேட்க வேண்டும். நாங்கள் தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவிலிருந்து சென்று இந்த கூட்டத்தில் பங்கேற்கிற போது எங்களை கைது செய்ய வேண்டிய தேவை எதற்கு வந்தது என்பதை மத்திய அரசு உரிய விளக்கமளிக்க வேண்டும். பகவந்த்மான் அரசு மிகப்பெரிய அளவில் ஒரு துரோகத்தை செய்திருக்கிறது. அது அரசியல் உள்நோக்கத்தோடு ஒரு சுயநலத்திற்கான துரோகமாக ஒட்டுமொத்த இந்திய விவசாயிகளுடைய அழிவுக்கு அடிப்படை காரணமாக பகவந்த்மான் அரசு விளங்கியிருப்பதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
சம்யுக்த கிசான் மோர்ச்சா நான் பொலிட்டிக்கல் மூலியமாக போராட்டம் நடத்துகிறாங்க. நாங்கள் திருச்சியிலையும் எல்லா பகுதியிலையும் 28ஆம் தேதி போராட்டம் நடத்தலாம்னு இருக்கோம். இது தொடர்ந்து இனிமேல் இந்த அரசாங்கம் மோடி ஐயா சொன்னார், if I'll be the prime minister India, I will give 2 time profitable price for agriculture ப்ராடக்ட்னு சொன்னார். நான் ஆட்சியில் இருக்கும்போது 2 மடங்கு லாபம் தரும் விலையை தருவேன்னார். 18 ரூபா வித்த நாளைக்கு 54 ரூபா தரேன்ட்டு 24 ரூபா தரார். 2700 ரூபா ஒரு டன் வித்த கரும்புக்கு 8100 ரூபா தரேன்ட்டு 3150 கொடுக்குறாரு. இப்போ ஸ்டாலின் ஒரு 350 ஏற்றி 3500 இருக்குது. இது நியாயமா என்பதுதான் எங்களுடைய போராட்டம்.